ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சியில மதுரை ஜிகர்தண்டா இருக்கு பாத்தீங்கன்னா, மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா, அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருவனைக்காவல் டு ஸ்ரீரங்கம் போற வழியில அந்த ஷாப் லொகேட் ஆயிருக்கு. அந்த ஷாப்பை வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு சொன்னாரு, அதே டேஸ்ட் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி நம்ம சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு வழியா மதுரையில கிடைக்க வேண்டிய ஜிகர்தண்டா இங்க கிடைச்சிருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம ஃப்ரெண்ட்ஸ், அருமையா இருக்கு. அங்க இருக்க டேஸ்ட் அப்படியே இருக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜிகர்தண்டா அது வந்து செம டேஸ்ட். ம் பர்ஃபெக்டா இருக்கு. நான் மதுரையில ஏற்கனவே குடிச்சிருக்கேன், அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து என்ன வச்சிருக்காங்கன்னா, மூணு விதமான ஜிகர்தண்டா கொடுக்குறாங்க. ஒன்று ட்ரை ஃப்ரூட்ஸு, இன்னொன்று வந்து நார்மலு, இன்னொன்று டிலைட். மூணு விதமான ஜிகர்தண்டா கொடுக்குறாங்க.
அதே நம்ம ஸ்பாட்ல இன்னும் என்ன ஃபேமஸ் வச்சீங்கன்னா ஸ்ரீரங்கத்திலேயே இவங்கள்ட்ட மட்டும் தான் இளநீர் இளநீர் பாயாசம் கிடைக்குது. வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஜிகர்தண்டா நம்ம சாப்பிட்றதுக்கு இங்க வந்து பஸ் ஏறி மதுரை போகணும். அதெல்லாம் வே அதெல்லாம் போக வேணாம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் வீடியோ நம்ம ஷூட் பண்றோம். ரொம்ப செமையா இருக்கு. நீங்க வந்து ஒரு தடவை அந்த ஸ்பாட்டை வந்து ஃபேமிலியோட விசிட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இளநீர் பாயாசம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நான் அடுத்து அதையும் டேஸ்ட் பண்ணிட்டு அதையும் உங்களுக்கு சொல்றேன். எல்லாமே டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த ஸ்பாட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருவனைக்கால் டு ஸ்ரீரங்கம் போற வழியில இந்த லொக்கேட் ஆயிருக்கு இந்த ஸ்பாட்டு. உங்களுக்கு வ- அங்கிருந்து வரும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த இடம், ஜி- மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வரும்போதே உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமஸ் மதுரை ஜிகர்தண்டா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணியாச்சு. பர்ஃபெக்டான டேஸ்ட்டுங்க. அதே டேஸ்ட் அப்படியே இருக்கு. நீங்க வந்து ஒரு தடவை ஸ்பாட்டை விசிட் பண்ணுங்க. அது இல்லாம இங்க என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க இளநீர் பாயாசம் வந்து ஸ்ரீரங்கத்துல இங்க மட்டும் தான் கிடைக்குது, வேற எங்கேயும் இல்ல. அப்புறம் அடுத்து என்னன்னா ஐஸ்கிரீம் வெரைட்டி நிறைய அவங்ககிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. பஞ்சாமிர்த ஐஸ்கிரீம் இருக்கு, டெண்டர் கோகனட் ஐஸ்கிரீம் இருக்கு, ஸ்ட்ராபெரி, இது மாதிரி நிறைய வெரைட்டியான ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்கு. அது இல்லாம பிரெட் ஐட்டம் நிறைய இருக்கு உங்கள்ட்ட. பிரெட் ஐட்டம் இருக்கு, சாண்ட்விச் இருக்கு, வெஜ் சாண்ட்விச் தான் இருக்குங்க, சாண்ட்விச் இருக்கு. இது மாதிரி நிறைய ஐட்டம். ஷாப் வந்து சின்னதா இருக்குன்னு நினைக்காதீங்க, ஆனா உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து கண்டிப்பா ஒரு தடவை அந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணுங்க. ஸ்பாட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருவனைக்காவல் டு ஸ்ரீரங்கம் போற வழியில வந்தீங்கன்னா மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா அப்படின்னு உங்களுக்கு ஷாப் இருக்கு. இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இதோட செகண்ட் பிரான்ச் நம்ம ராஜகோபுரத்துல ரெடி ஆயிட்டு இருக்கு. அது கம்மிங் ஃப்ரைடே ஆர் மண்டே இந்த இதுக்குள்ள வந்துடும். அந்த ஷாப் கண்டிப்பா நம்ம வந்து ஒரு விசிட் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.